மங்கு மனிதம்பை மார் மீது சுமந்து கொண்டு அங்காள பரமேஸ்வரி அங்கமாய் வளர்க்கும் படும்பாடு. அம்மா மங்கு மனிதரடம்பை மார் மீது சுமந்து கொண்டு அங்காள பரமேஸ்வரி அங்கமாய் வளர்க்கும் படும்பாடு. சங்கு கரந்தனிலே திரிசூலம் கையில் கொண்டு இந்த உலகத்தை ஆண்டதொரு சக்தி நீ அம்மா. அம்மா பொல்லாங்கு கருவறுப்பாள் பொற்காலால் சங்குதிப்பாள். அவள் பாதமே தஞ்சமே சரணாகதி என்றுமே சாய்ந்தவர் மேலே வஞ்சனை கொடுவாள் கடும்பிள்ளி சூனியம் செய்திட்டவனை நெஞ்ச பிளந்து நிறைகுடல் வாங்கி ஈரலை பிடுங்கி வாயினால் கவ்வி அஞ்சா கரங்கொண்டு அறுபுலி திரிசூடி முக்கன் படைத்த பாசாங்கு நீலியம்மா. ஏயா பூசாரி என் அங்காள பரமேஸ்வரி அவன் நெற்றிகண் படைத்தவளா நினைத்தபுரம் பார்வையம்மா. ஆயா நீ உச்சிகண் படைத்தவளா உலகமெல்லாம் பார்வையம்மா. பட்ட சுடுகாடு நீ படுத்த இடம் மாசானம். ஆயா உனக்கு சுத்தி சுடுகாடு சூறையாடு மாசானம். நீ பச்சை பிணங்களெல்லாம் பால்வடிய தின்பவளே, சுட்ட பிணத்தை எல்லாம் சூறையாடி உண்பவளே. முழங்காலு சில்லெலும்ப முறுக்கன்னு சங்கரிப்ப, கடுங்காலு சில்லெலும்ப கரும்புன்னு சங்கரிப்ப. அடியே பேசும் பெரியாயே பிணந்திங்கும் ஆண்டிச்சி பெற்றவளே சேல பெரிய அங்காள பரமேஸ்வரி. நடல சுடலையம்மா நடுசுடல தில்லவனோ, நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா, ஆயா நீ பார்ப்பவர்க்கு பார்வதியா. அம்மா உன்னை பகைத்து விட்டா நீ கொலகாரி, காண்பவர்க்கோ காணமையில் அவ கனிபவர்க்கோ பெருநெருப்பு. யாருக்கும் அடங்காத இந்த கானகத்து படிநெருப்பு. மாசி ஒரு மாதத்தில அம்மா, மாசி ஒரு மாதத்தில சிவன் ராத்திரி அமாவாசை. இந்த அமாவாசை நேரத்தில தாயா பிரம்மன் சிரசறுத்து, அம்மா நீ பிரம்மன் சிரமறுத்து பித்து வரிதான் படுத்து கொள்ளையன்னா கொள்ளையம்மா, அது மாயான கொள்ளையம்மா. மாயான கொள்ளையில இந்த பரமேஸ்வரி, இந்த பரமநீலி, இந்த சிவபார்வதி. ஆனா அவ எப்படி தெரியுமா? அங்க நடல சூடலையம்மா, நடல சூடலையம்மா, ஈஸ்வரியே நடுசுடல தில்லவனா. அம்மா தில்லவானத்தை விட்டு, அவ தில்லவானத்தை விட்டு ஈஸ்வரியே திரும்பி வர வேணுமாயா.
அம்மா வேகுதடி வாசுடல, அடி வேகுதடி வாசுடல, என் ஈஸ்வரியே விளையுதம்மா வெண்சாம்பல். அம்மா பத்து தடி வாசுடல, அம்மா பத்துதம்மா வாசுடல, என் ஈஸ்வரியே பறக்குதாயா வெண்சாம்பல். அடி புகையடிக்கும் சுடலையிலே, அவ புகையடிக்கும் சுடலையில, என் ஈஸ்வரியே பூமணக்கும் வாசமாயா. அம்மா நாலு மூளை சுடுகாடம்மா, அம்மா நாலு மூளை சுடுகாடம்மா, என் ஈஸ்வரியே நடுவனைய நீ அமர்ந்த. அடி சுடுகாட்டே விளக்கெரியும், அம்மா சுடுகாட்டே விளக்கெரியும், என் ஈஸ்வரியே சுட்ட போனோம் பூமணக்கும். அம்மா பாடமாத்தி விளக்கெரியும், அம்மா பாடமாத்தி விளக்கெரியும், ஏன் ஈஸ்வரியே மாண்ட போனோம் பால் மணக்கும். அடி தலசம்புள்ள கொல்லி வைக்க, அடி தலசம்புள்ள கொல்லி வைக்க, அங்காள தேவி தல முடியும் கருகுதாயா. அவ இளைய புள்ள கொல்லி வைக்க, அம்மா இளைய புள்ள கொல்லி வைக்க, ஈஸ்வரியே எழ முடியும் கருகுதம்மா. அம்மா பேயோட்ட வந்தவளே, அடி பேயோட்ட வந்தவளே, ஈஸ்வரியே பிச்சாண்டி தேவியாரே.
அந்த போன போன வீதி எல்லாம், அந்த போன போன வீதி எல்லாம் ஈஸ்வரியே மோளம் போட்டு பார்த்தவாளே. அங்க பாடையில வந்த போனோம், அடி பாடையில வந்த போனோம், தேடி பரிய பச்சரிசி வெள்ளம் மாயா. அம்மா ஏனையில வந்த பீனோ, அடி ஏனையில வந்த பீனோ, கங்காள தேவி எல்லாரிசி வெள்ளம் மாறியா. அடி பச்சை போனோம் தலமாடு, அவ பச்சை போனோம் தலமாடு, அங்காள தேவி சுட்ட போனோம் கால் மாடு. அவ பச்சை நல்ல பிணத்தை எல்லாம், அவ பச்சை நல்ல பிணத்தை எல்லாம் அங்காள தேவி பால்வடிய தின்பவாளாய. அடி சுட்ட பீணத்தை எல்லாம், அவ சுட்ட பீணத்தை எல்லாம் தேனீஸ்வரிய சூறையாடி தின்பவாளா. அடி 6 மாச அன்கருவ, அடி 6 மாச அன்கருவ, என் ஆதிசக்தி அழியாம தின்பவாளா. அம்மா 7 மாத பெண் கருவ, அவ 7 மாத பெண் கருவ, ஈஸ்வரியே இளநீரா குடிப்பவளா. அடி நரவயித்து கருவையெல்லாம், அவ நரவயித்து கருவையெல்லாம் ஏன் ஈஸ்வரியே பெருவயிரா ஆக்கு சக்தியா.
அடியே கோரப்பல்லு வீரசட, அடி கோரப்பல்லு வீரசட, தேனீஸ்வரிய கோழி முட்டை கண்ணழகியா. அடி சிங்கப்பல்லு செஞ்சாடையா, அம்மா சிங்கப்பல்லு செஞ்சாடையா, தேனீஸ்வரிய சிவனும் கண்டு அஞ்சிடுவா. இவ கோரப்பல்ல கண்டு விட்டா கோபாலன் நடுங்கிடுவார். ஏ பூசாரி, இவ சிங்கம் பல்ல பார்த்து விட்டா சிவனாரு மஞ்சிடுவார். ஐயா பூசாரி, என் அங்காள பரமேஸ்வரி சர்வசாதாரண தெய்வம் அல்ல. நீ கொட்டினா மீளாத கோதுமநாகனம்மா, ஆயா நீ சீண்டினா மீளாத செந்தலநாகனம்மா, கடித்திட்டா உயிர் மீளாத கடுந்தலநாகனம்மா, நீ பாம்பு கண்ணு நீலியம்மா, இவ பாம்பு கண்ணு நீலியம்மா. அந்த பத்தினியால் இங்க வருவன் என்று பம்பகார பூசாரி உன்னை பாடி அழைக்கிறம்மா. இந்த பாவி முகம் காணலையே ஆயா உன்னை தேடி அழைக்கிறம்மா. உன் தெய்வ திருவடிவை காண்பதற்கு அங்காள பரமேஸ்வரி. ஆனா எப்படி என்ன அடியவனுக்கு நாக வந்து அங்கம்மா கொடை பிடிக்கும் கொடை பிடிக்கும் நல்ல பாம்பு அங்கம்மா தாளாட்டம் கொடை பிடிக்கும் பரமநீலி. ஆயா எனக்கு சேச வந்து ஆதிசக்தி கொடை பிடிக்கும் கொடை பிடிக்கும் சென்னாகம் அங்கம்மா தாளாட்டம் கொடை பிடிக்கும். ஆமாடியாயா அடியே எனக்கு மாறு மேல அங்கம்மா நாகம்மா நாகம்மா ஆயா மடி மேல மடி மேல காடுதாயா நாகம்மா ஈஸ்வரிய தோளு மேல நாகராயா தொட மேல ஆடுதாயா. மார் மீதோ மார் மீதோ தோள் மீதோ தோள் மீதோ ஆண்டிச்சு வண்ண நல்ல வண்ண மாடி மீதோ தோள் மீதோ ஆமாயா.
அப்படி மார் மீதும் தோள் மீதும் வண்ணதொரு மடி மீதும் இந்த புரண்டாடு நாகனெல்லாம் ஆடையாக முடிந்த தேவி. ஏ இவ அரவணனு நாகனெல்லாம் அள்ளி முடிந்த சக்தி. அந்த சேதனு நாகனெல்லாம் சேர்ந்து விளையாடுதம்மா. தாயால் அழைக்கும் போது அவ பாம்பு கண்ணே பாம்பு கண்ணே நீலியம்மா நீலியம்மா அடி பத்தினி அங்கம்மா வண்டிடம்மா நீலியம்மா சிவகொழுந்த அடியே எனக்கு பாம்படையும் பாம்படையும் கன்னி புத்து கன்னி புத்து பத்தினிய பத்தினிய கொழுவிருப்ப கன்னி புத்து ஆமாயா. அடியே நீ 60 அடி 60 அடி புத்துக்குள்ள புத்துக்குள்ள நீ 70 அடி 70 அடி கருணாவா புத்துக்குள்ள ஆமாடியாயா. அடியே நீ வண்டரித்த வண்டரித்த புத்துக்குள்ள புத்துக்குள்ள நீ வகுநாளா வகுநாளா கொழுவிருந்த புத்துக்குள்ள பரமநீலி. அடியே நீ செல்லரித்த செல்லரித்த புத்துக்குள்ள புத்துக்குள்ள நீ கொழுவிருந்த கொழுவிருந்த சில காலம் புத்துக்குள்ள சிவபொருளே. ஆயா கரையரித்த புத்துக்குள்ள கல்லேறி நின்னவளா. அடியே கரையரித்த புத்துக்குள்ள கல்லேறி நின்னவளா. ஆயா பூசையில பூசையில குறைச்சலுன்னு குறைச்சலுன்னு யாரு என் வேதமரளி விளையாடு பாப்பாத்தி என் அங்காள பரமேஸ்வரி. அடியே எனக்கு பூசையில ஆயா குறைச்சலுன்னு குறைச்சலுன்னு நீ புத்தேரி புத்தேரி நிக்க வேணாம் குறைச்சலுன்னு. ஆமாடி அம்மா உனக்கு எச்சி நல்ல அங்கம்மா கலந்ததுன்னு கலந்ததுன்னு நீ எட்ட ஓடி ஆதிசக்தி நின்னுடாத கலந்ததுன்னு. ஆமாயா. அடியே உனக்கு தீட்டு நல்ல அங்கம்மா கலந்ததுன்னு கலந்ததுன்னு நீ தூர ஓடி அங்கம்மா நின்னுடாத கலந்ததுன்னு. ஆமாயா.
காத வழி பயணம் எங்களுக்கு கல்வர் பயம் ரொம்ப அம்மா. ஆயா தூர நெடும் பயணம் எங்களுக்கு திருடர் பயம் ரொம்ப அம்மா. அந்த கல்வர்களும் திருடர்களையும் நீ கருவறுக்க வந்த தேவி எப்படி தெரியுமா? அடியே எங்க காத நல்ல காத வழி பயணம் வழி பயணம் கல்வர் பயம் கல்வர் பயம் ரொம்ப அம்மா. வழி பயணம் ஈஸ்வரிய ஆயா உனக்கு தூர நல்ல தூர நெடும்பயணம் நெடும்பயணம் அங்க திருடர் பயம் திருடர் பயம் ரொம்ப அம்மா. நெடும்பயணம் ஈஸ்வரிய ஆயா அந்த கல்வர்களும் கல்வர்களும் திருடர்களும் திருடர்களும் இவன் கிடுநடுங்க கிடுநடுங்க செய்திடுவான் திருடர்களும். அப்படி சொல்ல ஆயா நீ உருட்டி நல்ல உருட்டி முழி முழிச்சா முழி முழிச்சா இந்த உலகமெல்லாம் அங்காளம்மா நடு நடுங்கும். முழிச்சா ஈஸ்வரிய அடியே நீ பார்த்து நல்ல ஆயா முழி முழிச்சா முழி முழிச்சா உன்னை பார்த்தவர்க்கு ஆதிசக்தி மருளாடும். முழி முழிச்சா ஈஸ்வரிய ஆயா நீ மாசி நல்ல மாசி மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து அடி மலையரச மலையரச பெத்த புள்ள மறிக்கொழுந்து வேதமருளி அடியே உனக்கு அங்க முன்னா அங்க முன்னா ஆறு மூலம் ஆறு மூலம் உனக்கு லிங்கம் முன்னா லிங்கம் முன்னா ஏழு மூலம் ஆறு மூலம் ஈஸ்வரிய அம்மா அங்கமெல்லாம் லிங்கம் அடியே அடி வயிறு ஏகலிங்கம். ஏ அங்கமெல்லாம் லிங்கம் அடியே அடி வயிறு ஏகலிங்கம். ஏகலிங்க ஏகலிங்க பூசக்காரி பூசக்காரி அட பம்பையினா பம்பையினா ஆசக்காரி பூசக்காரி. அப்படி சொல்ல அடியே உன் பம்பையோட ஆதிசக்தி ஓசையில ஓசையில அம்மா பறந்தோடி எங்கம்மா வந்திடம்மா ஓசையில ஈஸ்வரிய அம்மம்மா உடுக்கையோட உடுக்கையோட ஓசையில உருண்டோடி வந்திடம்மா ஓசையில ஆமாயா.
அப்படி சொல்லும் போது பம்பையோட ஓசையில பறந்தோடி வருவள் என்று, உடுக்கையோட ஓசையில உருண்டாடி வருவள் என்று, தாரையோட ஓசையில தவழ்ந்தாடி வருவளம்மா, சங்கோட ஓசையில சதுராடி வருவளம்மா. அழைக்கும் போது அம்மா உனக்கு சித்துடுக்க சித்துடுக்க ஒரு கையில ஒரு கையில அடி சிரிப்பிரம்ப அங்கம்மா மறுகையில ஒரு கையில ஒரு கையில அடியே எனக்கு மண்ணுடுக்க ஆதிசக்தி ஒரு கையில ஒரு கையில மணிப்பிரம்பு மணிப்பிரம்பு மறுகையில ஒரு கையில அமடியா அடியே எனக்கு மண்ணுடுக்க மண்ணுடுக்க மணிப்பிரம்போ மணிப்பிரம்போ அந்த மாயனோட மாயனோட அஸ்திரங்கள் மணிப்பிரம்போ ஈஸ்வரிக்க அந்த சித்துடுக்க சித்துடுக்க சினிப்பிரம்போ சினிப்பிரம்போ அந்த சிவனாறு சிவனாறு அஸ்திரமா சினிப்பிரம்போ ஈஸ்வரிய அடியே உனக்கு ஆயிரம் தான் ஆயிரம் தான் ஜோடி பம்ப ஜோடி பம்ப அடி அடிபயிலும் அடிபயிலும் கையில.